என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உள்ள தூய்மையும் உன்னுடைய இல்ல தூய்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருப்பதால் உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் எப்பொழுதும் வாழ நான் முடிவு செய்து விட்டேன். இத்தனை நாள் நீ பல சோகங்களையும் சோதனைகளையும் அனுபவித்தபடி இருந்தது உன்னுடைய வாழ்க்கையில். இனி ஒவ்வொரு நாளும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். எந்த நேரங்களையெல்லாம் துன்ப நேரங்களாக உன் வாழ்நாள் முழுக்க நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரங்களையெல்லாம் இன்பமயமான நேரங்களாக மாற்றிக் கொடுக்க என்னால் முடியும். எந்த விஷயத்திலெல்லாம் தற்சமயம் கவலைப்பட்டு கொண்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதே விஷயத்தில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அந்த விஷயத்தை நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு மாற்றத்தை என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். முடியும் முடியும் என்று சொல்கின்றீர்களே, இன்னும் எதுவும் முடிந்த பாடு இல்லையே என்று நினைக்காதே. நேரம் காலம் இப்பொழுதுதான் கூடி வந்திருக்கின்றது. என்னுடைய முழுமையான அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினம்தான். இன்றைய தினத்தில் என்னுடைய வாக்கை கேட்க நீ உள்வந்திருக்கின்றாய். நீ மிக பெரும் பாக்கியசாலியாக இருக்க வேண்டும் என்பதை இதில் இதிலிருந்தே நீ உறுதி செய்து கொள்ளலாம். என்னுடைய வாக்கினை சுலபத்தில் அனைவராலும் கேட்டுவிட முடியாது. கர்மாக்கள் அவரை கேட்க விடுவது இல்லை. என்ன சொல்கின்றேன் என்று கேட்க அவர்களுக்கு பொறுமையும் இல்லை, அதில் நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நீ என்னுடைய பிள்ளையாக இருப்பதால் பொறுமையாக மிகுந்த நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது என் குழந்தையே. என் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு பக்திக்கு பரிசாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வை வந்து அடையும். எந்த விஷயங்களெல்லாம் உன் மனமானது சந்தேகத்தை சந்திக்கின்றதோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை முழுவதுமாக அறவே ஒழித்து கட்டு. நம்பிக்கை ஒன்றுதான் பிரதானமானது, அன்பு ஒன்றுதான் பிரதானமானது. எந்த இடத்திலெல்லாம் வெறுப்பை வைத்திருக்கின்றாயோ அந்த இடத்தில் அந்த பகைமை உணர்ச்சியை விட்டுவிட்டு அதே இடத்தில் அன்பை நீ தொடர செய்யலாம். பிறர் உன் மீது எத்தனை குறைகளை செய்தாலும், எத்தனை குறைகளை சொன்னாலும், எந்த அளவிற்கு துன்பங்களை வீச நினைத்தாலும் நீ உன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல் என் பிள்ளையாக அதே இடத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். உன்னுடைய உண்மையான குணங்களை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மாற்றிக்கொள்ளாமல் உன்னுடைய உள்ள தூய்மை என் நேரமும் பிரதிபலிக்க வேண்டும். சந்தோஷம் என்பது உன் வாழ்வில் நிலைத்து இருக்க வேண்டுமானால் பல நல்ல பண்புகளை நீ வளர்த்து கொள்ள தயாராக வேண்டும். கண்ணீருக்கும் கவலைக்கும் இடம் தராமல் அத்தனைக்கும் வழியை நான் தருவேன் என்று நம்ப வேண்டும். எந்த தருணத்தில் எல்லாம் பிறரிடம் கடினமான வார்த்தைகளை பேசினாயோ, கடினமான செயல்களோடு நடந்து கொண்டாயோ அந்த நேரம் உன் மனம் மிகவும் வலித்திருக்கின்றது. அந்த வலியை எப்பொழுதும் இனிமேல் உன் மனம் காணக்கூடாது.
பிறருடைய செயல்களும் சொல்களும் உன்னை அந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் தான் நீ நிதானமாக செயல்பட்டு இருக்கவும் வேண்டும். முடிந்தது முடிந்து போயிற்று, அதை நினைத்து பலன் இல்லை. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை பார். இனி யாரிடமும் எந்த ஒரு கடினமான வார்த்தைகளையும் பேசி மனதை நீயே கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்காதே. எல்லோரிடமும் அமைதியாக செல், சகித்துக்கொள், பொறுத்துக்கொள். அன்பை பிரதானமாக வை. உன் வாழ்விற்கு உன் மனதிற்கு தேவையான நிம்மதி உனக்கு கிடைக்கும். மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு எல்லா விஷயங்களையும் உன் மீது தூக்கி சுமந்து கொண்டு திரியாதே. எல்லா பாரத்தையும் சற்று என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ அமைதியாக நிம்மதியாக இருக்க வழிவிடு. உனக்கான வெற்றி கதவுகளை உன் கரங்கள் திறக்க நான் வழி செய்திருவேன். சோகங்களை சோதனைகளை முடித்து வைத்து இன்பங்களை மகிழ்ச்சிகளை உன் வாழ்க்கை வரவேற்க நான் வழி செய்வேன். எல்லா நேரமும் துன்பத்தை பற்றி நினைத்து கொண்டிருக்காமல் இறைவனுடைய சிந்தனையிலும் நீ இன்பமாக வாழ வேண்டிய நாட்களை பற்றியும் சிந்தித்தால் உன் வாழ்க்கையில் அந்த நிமிடங்கள் அதிகமான தருணங்களாக இருக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் அடிப்படை என்று பல முறை சொல்லி இருப்பதால் அந்த எண்ணத்தில் தெளிவு இருக்க வேண்டும், தூய்மை இருக்க வேண்டும். குழப்பமும் அகங்காரமும் எப்பொழுதும் எண்ணத்திற்குள் நுழைவிடாமல் பார்த்துக்கொள். மனதை தெளிவாக வை, மனதை அமைதியாக வை. எல்லா நேரமும் என்னுடைய அருள் உனக்கு கிடைத்தபடியே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக கைகூடி வரும். என்றைக்குமே எப்பொழுதுமே என் மீது இருக்கும் நம்பிக்கையை நீ ஒரு பொழுதும் தொலைத்து விடாமல் இருந்தால் தோல்வி உன்னை நெருங்காமல் இருக்கும். உண்மையான பலம் என்ன, உனக்கு உண்மையான தின் திறமை என்ன என்பது முழுமையாக வெளிப்படக்கூடிய நேரம் இது. உன்னுள் இருக்கும் சத்தியமும் உண்மையும் வெளிச்சமாக வெளியே தெரியும். பொய் ஒரு பொழுதும் நிலைத்து இருப்பது இல்லை. கலைந்து செல்லும் மேகங்களைப் போல அது மறைந்து போகும். உண்மையை யாராலும் மறைத்துவிட முடியாது. ஒரு நாள் அது வெளிவந்தே தீரும். எந்த இடத்திலெல்லாம் ஒதுக்கப்பட்டாயோ அதே இடத்தில் பிறரால் வியக்கப்படக்கூடிய அளவிற்கு நீ வளர்ந்து நிற்பாய். உன்னுடைய குறிக்கோளை நீ அடைவதற்கு இந்த முருகன் எல்லா வழிகளிலும் உதவி செய்வேன். உன்னுடைய செயல்களுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். சொந்த பந்தங்களோடு மனம் மகிழ்ந்து சந்தோஷமாக உனக்கென ஒரு தனி அடையாளத்தை பெற்று தகுதியை பெற்று சிறப்பான வாழ்க்கையை பிறர் மத்தியில் நீ வாழ்ந்தே தீருவாய்.
எந்த இடத்திலெல்லாம் நீ கஷ்டப்பட்டு தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தாயோ அதே இடத்தில் உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறி தலை நிமிர்ந்து நீ கௌரவமாக கம்பீரமாக வாழ்வாய். தோல்விகளை சந்தித்து அவமானப்பட்ட இடத்திலெல்லாம் வெற்றிகளை சந்தித்து பூமாலையை பெறுவாய். எந்த நேரங்களில் எல்லாம் உன் மனம் அதிகமாக கவலை அடைந்ததோ அந்த நேரங்கள் எல்லாம் என்னால் மீட்டு தரப்பட்டு அதே இடத்தில் நீ சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். எல்லாம் என் அருளால் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று பரிபூரணமாக நீ நம்பக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஆச்சரியமும் அற்புதங்களாக நிகழ்ந்தே தீரும். நடந்து முடிந்த கசப்பான சம்பவங்களை முழுவதுமாக மறந்துவிட்டு இனி நடக்கப் போகும் இன்பங்களை சற்று நினைத்து பார்த்து மகிழ்ந்து கொள். உன்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை. அனைத்துமே உனக்கான வாய்ப்புகளாக இனி மாறும். உனக்கான வெற்றி வாய்ப்புகளாக இனி அனைத்துமே மாறும். முடங்கியிருந்த நாட்கள் முடிந்து போய் உன்னால் முடியும் என்று தெம்போடு எழுந்து அத்தனையையும் தைரியமாக சந்தித்து செயல்பட்டு வெற்றியை காணப்போகின்றாய். பல வெற்றி வாய்ப்புகள் உனக்கு தாராளமாக கிடைத்து மிகப்பெரிய அளவில் நீ வெற்றிகளை குவிக்கக்கூடிய அளவிற்கு உன் திறமை வெளிப்பட போகின்றது. நாளுக்கு நாள் இனி அதிகப்படியான இன்பங்களை தான் உன் வாழ்வானது சந்திக்கும். எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக பாவித்து உன்னுடைய செவே செயல்கள் அனைத்தும் நல்லபடியாக இருந்து நான் கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் அழகாக பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய கரங்கள் இனி எப்பொழுதும் வெற்றுக்கரமாக இருக்காது. சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கை நிறைய மனம் நிறைய சந்தோஷத்தோடு இனி எல்லா நேரமும் நாளும் எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் கைமீறி போய்விடவில்லை. எல்லாம் என் கரங்களுக்குள் தான் அடக்கமாக இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயமாக உனக்கு கொடுத்து கொடுத்து நான் ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சி அனுபவிக்கும்படி செய்வேன். நல்லது நடக்கும்.